ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நெக்கு எப்படி திருப்புறது, எம்ப்ராய்டரிங் ப்ளவுஸ் நெக் எப்படி திருப்புறது அப்படிங்கிறத இன்றைக்கி ஸ்டிச்சிங் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி தைக்கலான்னு பார்ப்போம். இந்த நெக் மெஷர்மெண்ட் ஆரி ஸ்டாண்டில் நான் துணியை மாட்டினதுக்கப்புறம் ஒரு பேப்பர் கட்டிங் போட்டு அதில் நெக்கு வரைஞ்சி அதை கட் பண்ணி தான் வந்து இதில் நெக்கு வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நான் லைனிங் ப்ளவுஸில் வந்து நெக்கு வரையலை, கட் பண்ணல, ஃபுல்லாகவே தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த இதில் வந்து சென்டர் பாயிண்ட் வந்து குறிச்சிக்கலாம். நான் சென்டரில் வந்து குறிச்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே லைனிங் ப்ளவுஸ் போட போகிறோம். எப்போவுமே நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸோட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும், நார்மல் ப்ளவுஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். நம்ம கட் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா தாராளமாக விட்டு கட் பண்ணலாம். எப்போவுமே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு கட் பண்ணுவோம் சைடில். இந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு முன்ன பின்ன இருக்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சு நான் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு மேல் சைடு, அதாவது ரைட் சைடு இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ் வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஹைட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ரெண்டு சைடு ஈவனாக இருக்கிற மாதிரி ஹைட்டு, நம்ம டிசைன் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது ஈவனாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிசுரெல்லாம் வெட்டி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ரைட் சைடு, அதாவது ப்ளவுஸோட ரைட் சைடு அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடு நகராமல் இருக்கிறதுக்கு குண்டூசி குத்திக்கலாம். நம்ம ஆல்ரெடி கீழே ப்ளவுஸில் கோடு போட்டு வச்சுருக்கிற சென்ட்ரு அது வந்து துணி நகராமல் இருக்கிறதுக்காக அதையும் இந்த லைனிங் ப்ளவுஸையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். லைனிங் ப்ளவுஸில் நான் நெக்கு கட் பண்ணல, அது வந்து அந்த டிசைனை ஒட்டியே வரணும், அதனால நான் கட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். இது வந்து எதுக்கு இந்த சென்டர் தையல் போடுறேன் அப்படின்னா நெக்கு வந்து நகராமல் இருக்கிறதுக்காக சென்ட்ரல் தையல் போட்டு ஓரளவுக்கு சென்ட்ரல் தையல் அப்படியே கையில் தூக்கி தூக்கி பார்த்து கீழே இருக்கிற கோடு இந்த லைனிங் ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா அந்த மடித்த ஃபோல்டிங் அதுவும் சேர்ந்து வர்ற மாதிரி நான் போட்டு எடுத்துகிட்டு பேக் சைடு திருப்பி இங்கே வந்து அந்த டிசைனை ஒட்டியே நான் நெக்கு தைக்க போகிறேன். கீழே பீட்ஸ் எல்லாம் இருக்கும், அதனால் பார்த்து தைக்கணும். இது வந்து பேக் சைடு தான் நான் தைச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்து தைக்கணும். கீழே பீட்ஸ் நான் கோர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வந்து இடற மாதிரி இருக்கும், அதனால் ரொம்ப பொறுமையாக தைக்கணும். இப்போ தைச்சாச்சு.
இப்போ திருப்பி மறுபடியும் ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு நம்ம ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு தையல் போட்ட இடத்துலேருந்து ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு நெக்கு கட் பண்ணிக்கலாம். இது நார்மல் ப்ளவுஸ் திருப்புற மாதிரி தான். பட் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து நெக்கு கட் பண்ணி தைப்போம். ஆனால் இதில் வந்து நான் லைனிங் ப்ளவுஸில் நெக்கு கட் பண்ணல. ஏன்னா டிசைன் போட்டதுனால நம்ம கட் பண்ணால் நமக்கு வந்து வேரியேஷன் வரும். அதனால் டிசைன் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல தான் நம்ம தையல் போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து கட் பண்ணல. இப்போ வந்து திருப்பறக்காக இந்த மாதிரி கீறி எடுத்துக்கலாம். படிமானத்தில் இந்த மாதிரி லைனிங் கிளாத்தை வெளிப்பக்கமாக திருப்பி அந்த நம்ம திரும்பின இடத்துக்கிட்டேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம படிமான தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் திருப்புறப்ப நமக்கு வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி படிமான தையல் போட்டு எடுத்துக்கிறது. இப்போ படிமான தையல் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது கழுத்தை வந்து திருப்பி உள் பக்கமாக தையல் போட்டுக்கலாம். இது நார்மல் ப்ளவுஸ் நம்ம கழுத்து திருப்புற மாதிரி தான். சப்போஸ் நமக்கு வந்து பீட்ஸ் எல்லாம் பக்கத்தில் இருந்ததுன்னா நம்ம இதை வந்து சிங்கிள் ஃபுட் போட்டு நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டபுள் ஃபுட்டில் தான் தைக்கிறேன். பட் சிங்கிள் ஃபுட்டும் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பீட்லாம் வந்து நம்ம கோர்த்துருந்தோம்னா நமக்கு இடராது. நான் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிட்டேன். பட் பிகினர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு வந்து சிங்கிள் ஃபுட் வச்சு தைச்சோம்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நெக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு. தையல் போட்டு முடிச்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக தைக்கணும். அவ்வளோதான். இப்போ பேக் சைடு திருப்பி லைனிங் கிளாத்தும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி நீட்டாக நீவி நீவி விட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு தையல் போடுறப்ப தான் நமக்கு சுருக்கம் வராது. அதை நம்ம தைக்கிறப்ப சுருக்கம் வராமல் தைக்கணும்னா இந்த மாதிரி கையால் தேய்ச்சி தேய்ச்சி விட்டு தைக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கீழே இந்த மாதிரி டபுள் ஃபோல்டிங், அதாவது ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம், அதை வந்து முதுகு பக்கத்தில் நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
நெக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ பேக் டாட் பிடிச்சிக்கலாம். பேக் டாட் பிடிச்சாச்சு. அவ்வளோதான். Thank you.